Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. உங்க நலனை அந்த கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரிவிக்கலாம். நாங்க நலமா இருக்கோம். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் நமது சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்பவர்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருளானது முழுமையாக கிடைத்திடும் என்பதால் கண்டிப்பாக அனைவரும் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும்படி, சித்தர் வாக்கின்படி வாழும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி எட்டாம் தேதி அக்டோபர் மாதங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம், தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் பதினோராம் நாள். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை தினங்க. மேலும் இன்றைய தினம் சதுர்த்தி தினம். விநாயகர் வழிபாடும் முருகன் வழிபாடும் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். ஏன்னா இன்னைக்கு கந்த சஷ்டி மூணாவது நாளுங்க. எனவே முருகன் வழிபாடு விநாயகர் வழிபாடு உங்களுக்கு நல்ல சிறப்பை தரும். மேலும் இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உள்ள சந்திர பகவானை குரு பார்க்கும் ஒரு அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுதுங்க. ராசியிலேயே நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இது எல்லாமே சேர்ந்து இன்றைய தினத்தை மிக மிக சிறப்பானதாக அன்பு நண்பர்களின் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு உதவிகரமான ஒரு நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு தூணாக இருந்து உதவி செய்யக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. மனசுல தைரியம், தன்னம்பிக்கை ஆகியவை அதிகரிக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றிகள் இன்றைய தினம் அதிகங்க. உத்தியோகம் சம்பந்தமான அரசு வழியில நீங்கள் செய்த முயற்சிகள் காரணமாக நல்ல அனுகூலமான சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுங்க. எனவே கவர்மெண்ட் தொடர்பான சலுகை எல்லாமே இப்போ உங்க கை கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அதன் மூலமாக நிம்மதி பெருகும் நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினம் தைரியமா நீங்க எல்லா விதமான முடிவும் எடுப்பீங்க, தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. அது இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ப்ளஸ்ஸான ஒரு விஷயங்க. வெறும் காத்துல கோட்டை கட்டுறது மட்டும் உங்களுக்கு உதவாதுங்கிறதுனால உங்க பிளானை நீங்க இன்னைக்கு எக்ஸிக்யூட் பண்ண வேண்டிய அவசியம். பிளான் போட்டு அதை எக்ஸிக்யூட் பண்ணீங்க அப்படின்னா இன்னைக்கு மிகச்சிறப்பான ஒரு நாளாக அமையுங்க. உங்க குடும்ப உறுப்பினர்களுடைய எதிர்பார்ப்புகள் என்னென்னவோ அதை நீங்கள் தெரிந்து கொண்டு அதை நிறைவேற்றுவதில் இன்றைய தினம் நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டியது அவசியங்க. பிஸ்னஸ் இன்னைக்கு ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் சந்தோஷப்படக்கூடிய வகையில் தன லாபங்கள் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் இருக்குங்க. அலுவலக பணிகளில் இருக்கிறவங்களுக்கும் புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. எனவே அது இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷத்தை தரும். அதிகமா செலவு செய்யக்கூடிய சில நிதி திட்டங்களை இன்றைய தினம் நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லதுங்க.
பக்கத்து வீடு, அண்டை வீடு என அனைவரிடமும் நீங்கள் வாய் தகராறு செஞ்சீங்க அப்படின்னா அதனால உங்க மனசு வந்து பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கு. உங்களது முக்கியமான வேலைகளை அது பாதிக்க நீங்க அனுமதிச்சிடாதீங்க. எனவே யாருடனும் வாய் தகராறு இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ளாதீங்க. இதனால் நேரம் வீணாகும். நீங்க உங்களுடைய அந்த வேலை செய்யக்கூடிய அந்த மூடை வந்து இழந்துருவீங்க, நிதானத்தை இழந்து விடுவீங்க. எனவே அதை மட்டும் இன்றைய தினம் செய்து விடாதீர்கள். நிதானத்தை எந்த காரணத்தை கொண்டும் இழந்து விடாதீர்கள் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒத்துழைக்காவிட்டால் உங்களுடன் யாரும் தகராறு செய்ய முடியாதுங்கிறதுனால நீங்க அமைதியா இருந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய சூப்பரான ஒரு நாளாக அமையுங்க. நல்ல உறவை பராமரிக்க முயற்சி செய்யுங்கள். நல்ல உறவை இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அவசியம். அதை பராமரிக்க முயற்சி செய்யுங்கள். உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் சிறந்த விஷயங்களை உங்களுக்கு உங்களது காதல் அளிக்கப் போகிறதுங்க. மகிழ்ச்சியை கண்டிப்பாக உங்களது காதல் வாழ்க்கையில் அதிகரிக்கும். கிரியேட்டிவ் துறையில் இருக்கிறவங்களுக்கு நீண்ட காலமாக நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த பெயர், புகழ், அங்கீகாரம் எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும் என்பதனால இன்னைக்கு கலைஞர்களுக்கு மிக மிக வெற்றிகரமான ஒரு நாள் அமையுங்க. கிரியேட்டிவ் சம்பந்தமான ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு யோகமான நாள்னு கூட சொல்லலாங்க. இன்றைய தினம் ஓய்வு நேரத்தில் ஆன்மீக புத்தகங்களை படிக்கிறது போன்றவற்றை நீங்கள் செய்வது உங்களுக்கு மனதிற்கு நிம்மதி தரக்கூடியதாக அமையும். இதன் மூலமாக பல தொல்லைகளை நீங்கள் சமாளிக்க முடியுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணையுடன் கண்ணோடு கண் சேர்த்து காதல் மொழி பேசும் அற்புதமான சூழ்நிலை இன்றைய தினம் அமைப்பெறுதுங்க. உங்களது கண்கள் உங்களது உள்ளத்தை பிரதிபலிக்கக்கூடியதாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தால் அதுக்கு தகுந்த மருத்துவ ஆலோசனைகளை பெற்று நீங்கள் அதை சரி செய்திட முயற்சி செய்யுங்கள். பயப்பட தேவையில்லை. உங்களது எதிர்காலம் ரொம்ப ரொம்ப சூப்பராகவே அமையுங்க. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் கவனம் செலுத்துறீங்கன்னா இன்றைய தினம் மிக மிக சூப்பரான ஒரு நாளாக அமையுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா என்ன கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா கூட செக் பண்ணிக்கோங்க. அப்படி அழுத்தாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விட்டுருங்க நண்பர்களே. இதன் மூலமாக புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை தேடி வரும். எனவே அனைவருமே சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக இருக்கும். நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மஞ்சள் நிறம் உங்களுக்கு லக்கியஸ்ட் நிறம் அமையுங்க. எல்லோ கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாம். மேலும் நம்பர் நைன் ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களது நண்பர்களுடைய வட்டம் விரிவடையுங்க. புதிய நண்பர்கள் இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. பண வரவுகள் நீங்கள் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து கூட இன்னைக்கு வரக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள்னு உங்களுக்கு சொல்லலாங்க. தன வரவு மேம்படும் நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு சில நுணுக்கங்களை இன்றைய தினம் உங்களுக்கு உங்களோட தொழிலை நீங்க கத்துக்குவீங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களும் புதிய புதிய நுணுக்கங்களை இன்றைய தினம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டுங்க. குடும்பத்துல நல்ல கலகலப்பான சூழ்நிலைகள் உருவாகக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமா இன்னைக்கு அமைப்பதுனால குடும்ப வாழ்க்கை இனிமையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு வியாபாரத்துல நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுனால கண்டிப்பா மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு உங்களுக்கு எந்த விதமான சூழ்நிலையிலும் நீங்கள் வாக்குறுதியை கொடுக்கும் பொழுது மட்டும் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். நீங்க யாருக்கும் எந்த கமிட்மெண்ட்டும் கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சு கொடுக்க வேண்டியது அவசியங்க.
நீங்கள் செல்லும் இடங்களெல்லாம் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு மதிப்புமிக்க நாளாகவே இன்னைக்கு அமையுதுங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால ஒன் மில்லியன் லைக் வருங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவரும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. பிடிக்கலினாலும் என்ன விஷயங்கள் பிடிக்கலன்னு கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டுருங்க நண்பர்களே. இதன் மூலமாக நம்ம போடக்கூடிய புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டாக இருக்குங்க. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டுருங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தின சனிக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.